இணைந்து பர்னபாசுடைய பேக் போனோடு புயபலத்தோடு என்ன செய்றாங்க, வழக்குக்கு போய் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை கலைக்க வேண்டும் என்று ஒரு ஸ்டே வாங்கியிருந்தார்கள். நேற்றைய தினம் இந்த வழக்கு மதுரை ஹைகோர்ட்டில் வந்தது, சென்னை ஹைகோர்ட்டில் வந்தது. இந்த வழக்கை விசாரித்து அந்த நீதிபதி திட்டியிருக்கிறார். அதாவது நீங்கள் கோர்ட்டுக்கு நீங்கள் மறைச்சிருக்கீங்க, இப்படி ஒரு கமிட்டி போட்டு கமிட்டி செயல்பட ஆரம்பித்து விட்டது என்று நீங்கள் சொல்லவில்லை. ஆகவே இந்த கமிட்டி ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட ஆரம்பித்தபடியால் இந்த கமிட்டியை கலைக்க முடியாது, இந்த கமிட்டி கண்டினியூ ஆகட்டும் சொல்லி அந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணி விட்டார்கள். இந்த ஜட்ஜ்மெண்ட் இன்று இரவுக்குள்ள அப்லோட் ஆகும் என்று நம்பப்படுகிறது. இது கோர்ட்டிலிருந்து வந்த செய்தி. ஆகவே இந்த ஸ்டே வெக்கேட் ஆயிட்டு இனி ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் அந்த கமிட்டி படி செயல்படலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, நீதிபதியை 23ஆம் தேதி அட்ஜாயிண்ட் 23 என்று போடப்படுகிறது. ஜூலை 23ஆம் தேதி நமக்கு தேர்தல் நடத்துவதற்கு நீதிபதியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். ஆகவே திருநெல்வேலி டயசிஸில் தேர்தல் வந்து நீதிபதிகள் நடத்துவாங்க. ஏற்கனவே ஹானரபிள் ரிட்டையர்ட் ஜட்ஜி ஜோதிமணி ஐயா திருநெல்வேலியிலிருந்து நடத்துனாங்க. நம்ம இன்னும் யார் பால் வசந்தகுமார் ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க. எல்லா அட்வொகேட்ஸை போட்டாங்க. பாஸ்டேஜ் சேர்மனுக்கு பவர் கொடுக்காம அட்வொகேட்டை போட்டு அருமையாக நடத்தி முடித்தார்கள். அதே போல் திரும்பவும் திருநெல்வேலிக்கு நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி கொடுத்து அருமையான ஒரு லே செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஆன்மீக அணியோடு இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாரும் நீங்கள் இன்னும் தொடர்ந்து என்னோடு கூட இருக்கிறீர்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை கொண்டு வரணும். அதாவது 100க்கு 100 போஸ்டிங், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் இந்த மூன்றுக்கும் ஒரு பணம் வாங்கக்கூடாது. அதே போல் தூத்துக்குடி டைஸில் கேட்டிங்கன்னா ஐயர்வாள் ஆர்டினேஷனுக்கு 5 லட்சம் வாங்கியிருக்காங்க, 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம். இது ஊழியம், அதையும் வியாபாரமாக்கிறார்கள். அப்படி எந்த ஒரு சிறு காரியம் கூட நடைபெறாதபடி நாங்கள் ஒன்றாய் இணைந்து சேர்ந்து செயல்பட்டு ஒரு அருமையான ஒரு திருமண்டலத்தை நடத்தி காட்ட வேண்டும். ஒரு பைசா லஞ்சம் யாரும் கொடுக்கக்கூடாது. ஒரு இடம் நம்ம சர்ச்சையிட விற்கக்கூடாது. 245 48 ஏக்கர் சுஷ்வான் கம்பெனிக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய திருநெல்வேலி திருமண்டல டயசிஸ் இடம். அதே போல் ஜான்ஸ் காலேஜில் சாப்டர் ஹால் 2 ஏக்கர் இடம் அந்த கட்டடத்தோடு சேர்ந்து லீஸுக்கு கொடுக்கப்பட்டு அது கைமாறி கைமாறி அது போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட தவறுகள் இனி திருமணத்தில் நடக்கக்கூடாது. ஏற்கனவே நிறைய போஸ்டிங்லாம் போட்டு, அதாவது டிப்ளாய்மெண்ட் படி 35 ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஆசிரியர் என்று சொன்னால் இவர்கள் லெட்டர் பேடை கிழித்து கொடுத்து நிறைய போஸ்டிங் போட்டு இன்னும் 400-500 பேர் சம்பளம் வராமல் இருக்கிறாங்க. நிறைய பேர் 7 வருஷமாக சம்பளமே வராமல் கண்ணீரோடு வேலை பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி அவலங்கள் நம்முடைய திருமணத்தில் நடக்கவே கூடாது, தூத்துக்குடியிலையும் நடக்கக்கூடாது. இதுக்கு தான் நம்ம ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக இறங்குறோம். ஊழலை அறவே ஒழிக்க வேண்டும். சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணக்கூடாது எந்த காரணத்தை.